தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர்கள் சங்கத்தின் சார்பாக சைதாப்பேட்டை பனகல் மாளிகை அருகே ஆறாவது நாளாக காத்திருப்பு போராட்டம் நடைபெறுகிறது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் அன்பழகன் வழங்க கேட்கலாம். அன்பழகன், சொல்லுங்கள், இன்றைய ஆறாவது நாள் போராட்டக்களம் எப்படி இருக்கிறது? பொங்கல் நெருங்கி வரும் நிலையில் போராட்டத்தை தொடர்வது பற்றி அங்கு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கும் ஊராட்சி செயலாளர்கள் என்ன சொல்கிறார்கள்? கள நிலவரம் என்ன?
வணக்கம் கனகதாரா. இன்று ஆறாவது நாளாக இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். நீங்களும் அந்த காட்சிகளை பார்த்துட்டு இருக்கீங்க. தொடர்ந்து பல்வேறு போராட்டங்கள் அவங்க ஈடுபட்டு இருக்கக்கூடிய சூழலில் இவங்க வந்து பல்வேறு கட்சித் தலைவரும் கூட அறிக்கை கொடுத்துருக்காங்க. இவங்க இங்கே இல்லைன்னா பொங்கல் பொங்கலை எங்கள் கொண்டாடுவதை கொடுத்தாங்க. இந்த நிலைமை என்ன நிலைமைன்னு அவங்ககிட்ட கேட்போம். சார், இப்போ நீங்கள் தொடர்ந்து ஆறாவது நாளாக போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறீங்க, இப்போ என்னதான் அரசாங்கம் சொல்லுது உங்களுக்கு?
அரசாங்கம் எங்களுக்கு செய்து கொடுப்போம் என்கிறது, நியாயமான கோரிக்கை என்று சொல்கிறது. அதற்கு கால அவகாசம் வேண்டும் என்று சொல்கிறது. ஓய்வூதிய திட்ட அரசாணை, பொதுவான அரசாணை வெளியிடப்பட வேண்டும் என்று சொன்னது. இப்பொழுது காலம் ரெண்டாயிரத்தி பதினெட்டு முதல் நாங்கள் ஏகப்பட்ட காலம் கொடுத்து விட்டோம். ஓய்வூதிய திட்ட அரசாணை வர வேண்டும் என்று சொன்னார்கள், நேற்று வந்துவிட்டது. இப்பொழுது ஊராட்சி செயலர்களுக்கு அரசாணை பிறப்பிப்பதற்கு என்ன தடையாக இருக்கிறது? அந்த வினா வருதுல. உடனடியாக தமிழ்நாடு அரசு, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எத்தனையோ ஆயிரம் நலத்திட்ட உதவிகளை செய்து கொண்டு வருகிறார், திட்டங்களை செயல்படுத்துகிறார். கிராம அளவில் அனைத்து பணிகளையும் நாங்கள் தான் செய்கிறோம். மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இதில் சிறப்பு கவனம் எடுத்து செய்ய வேண்டும். ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு முன்பாக நாங்கள் சிறப்பு கால முறை ஊதிய கட்டில் இருந்தோம். அப்பொழுதிருந்து வழங்கப்பட்ட அந்த ஓய்வூதியத்தை சிறப்பு கால முறை ஊதியத்திலிருந்து காலமுறை ஊதிய கட்டிற்கு மாற்றப்பட்டு எட்டு ஆண்டுகள் கடந்த பின்னரும் அதை வழங்குவது நியாயமா? எங்களுக்கு இரண்டாயிரம் இன்றைக்கு தேதிக்கு வழங்கப்படுகிறது. அந்த இரண்டாயிரம் ரூபாயில் எங்களுடைய மனைவிக்கு உரிமை தொகை கிடையாது. அப்பொழுது பார்த்தால் எப்படி எங்களுக்கு ஆயிரம் ரூபாய் தான் பென்ஷன்? இது நியாயமா?
இப்போ உங்களுக்கு வந்து இப்போ வந்து பாட்டாளி மக்கள் கட்சி தந்த அவர் அன்புமணி ராமதாசன் கூட இப்போ அறிக்கை கூட கொடுத்துருக்காங்க. இப்போ வேற மற்ற மற்ற தலைவர்கள் என்ன சொல்கிறாங்க? உங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்கு?
அரசியல் கட்சி தலைவர்கள் எங்களுக்கு ஆதரவு கொடுப்பதற்கு நன்றி. நாங்கள் வந்திருப்பது எங்களுடைய கோரிக்கையை வெல்வதற்கு, அதை நோக்கி தான் நாங்கள் முன்னேறுகிறோம். நீங்கள் சொல்லி தான் அவங்க ஐயா கொடுத்துருக்காங்கிறது தெரியுது. முன்ப முன்பதாக ஐயா சீமான் அவர்கள் கொடுத்தார்கள், இன்று காலை ஐயா ஜி கே வாசன் அவர்கள் கொடுத்தார்கள். இப்பொழுது நீங்கள் சொல்லுகிறீர்கள் ஐயா அன்புமணி ஐயா அவர் கொடுத்துருக்காரு. நன்றி, ஆதரவுக்கு நன்றி. எங்களுடைய கோரிக்கை தமிழ்நாடு முதலமைச்சர் அவரிடம் இருக்கிறது, அவர் அதை நிறைவேற்றி தர வேண்டும் என வலியுறுத்துகிறோம்.
இப்போ உங்கள் அடுத்த கட்ட போராட்டம் என்னவா இருக்குன்னா, நிறைய பெண்கள் இருக்காங்க. ஏன்னா பொங்கல் பண்டிகைங்கிறது ஏற்கனவே நம்ம சொன்னது போல தான் கிராமப்புறத்தில் எல்லாரும் தங்கள் குழந்தைகளோட கொண்டாடக்கூடிய சூழலில் இப்போ உங்கள் போராட்டம் இருக்கிறதுக்கு ஒரு மேலும் வலுப்புற மாதிரி இருக்குது. இப்போ இவங்க வந்து உங்களுடைய இறுதிக்கட்ட போகிற நாளை நாளை போராட்டம் எந்த மாதிரி இருக்குது உங்களுக்கு?
நாளை Chennai மாவட்ட ஆட்சியரகத்தில் நாளை மிக பிரம்மாண்டமான போராட்டம் நடைபெற இருக்கிறது. குறிப்பாக அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையிலே நாங்கள் ஒரு வார காலம் நாங்கள் போராட்டம் நடத்தி இருக்கின்றோம். நாளை முதல் வித்தியாசமான போராட்ட நடவடிக்கைகளை தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர் சங்கம் எடுக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கனகதாரா, இவங்களை பொறுத்தவரைக்கும் தொடர்ந்து போராட்டங்கள், ஏன்னா ஒரு வாரமாக போராட்டம் நடத்தி கொண்டிருக்கோம். ஆனால் அது எதுவும் அரசாங்கம் கண்டுகொள்ளவில்லை என்று கூறுகிறார்கள். இந்த சூழல்ல இவர்கள் போராட்டம் மிக தீவிரமடையும் என்று பார்க்கப்படுகிறது. கனகதாரா.
விரிவான கள நிலவரங்களை வழங்கியமைக்கு நன்றி அன்பழகன்.
கொஞ்சம் இடம் கேப் விட்டு கேப் விட்டு கொஞ்சம் வரிசையா உட்காந்துங்க.
ஆறாவது நாளாக இந்த போராட்டம் நடந்துட்டுருக்கு. ஒவ்வொரு நாளும் நாங்கள் இருக்க தங்கறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கூ காலையில் வர்றோம், வந்ததும் அரெஸ்ட் பண்ணி கூட்டு போகிறாங்க. சாப்பாடும் சரியாக எங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது. அப்புறம் சாயந்தரம் லேட்டாக விடுறாங்க. லேட்டாக விட்டாலும் நாங்கள் அங்கங்கே பிரிஞ்சு போய் தங்குறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. எங்களுக்கு வந்து இந்த தொடர் போராட்டம் வந்து நீங்கள் ஓய்வூதியம் எங்களுக்கு ஆணை விடாமல் நாங்கள் இந்த இடத்த விட்டு நாங்கள் காலி பண்ண மாட்டோம். என்ன பொங்கலே இங்கே வைக்கணும்னாலும் நாங்கள் அதுக்கும் தயாராக தான் வந்திருக்கோம். நீங்கள் எங்களுக்கு அந்த ஆணை விடுற வரைக்கும் இந்த போராட்ட காலத்திலேருந்து நாங்கள் வெளியே போகிறது, பின்வாங்க போகிறது கிடையாது.
ஆறு நாள் இந்த போராட்ட களத்தில் ஆண்களோடு கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பெண்கள் வந்து சரிசமமாக இந்த போராட்டத்தில் கலந்துக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு வந்து காவல்துறை ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க, காவல்துறைக்கு நாங்களும் ஒத்துழைப்பு தர்றோம். ஆனால் கொண்டுட்டு போகிற இடங்களில் டாய்லெட் வசதி, சாப்பாட்டு வசதி இதெல்லாம் ரொம்ப சிரமமாக இருக்குது. திரும்ப எங்களை விட்டு அங்கேருந்து வர்றப்போ இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து பெண்கள் எவ்வளோ சிரமத்துக்கு ஆளாகும்ன்றது நம்ம முதலமைச்சருக்கு தெரியாததே கிடையாது. உங்களோட அனைத்து திட்டங்களையும் வெற்றிகரமாக சரியான பாதையில் கொண்டுட்டு போகிற இந்த ஊராட்சி செயலர் என்ன கேட்குறோம் உங்கள்கிட்ட, முப்பது ஆண்டு காலமாக உழைச்சிட்டு நாங்கள் வயசாகி வீட்டுக்கு போகையில் எங்களுக்கு ஓய்வூதியம் வேணும் அப்படின்ற ஒரே ஒரு கோரிக்கையை முன்னிட்டு ஆறு நாட்களாக இந்த இடத்துல போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்கள் பெண்களின் சார்பாக ஒரு வேண்டுகோள், எங்களை இந்த மகளிர் மகளிரை நினைத்தாவது எங்களோட அவதிகளை நினைத்த குளிக்கிறதுக்கு தங்குறதுக்கு ஆண்கள் இல்லாமல் எத்தனையோ தனித்தனியாக வந்திருக்கோம் லேடிஸ் ஃபுல்லாக. வீட்டில் எங்கள் ஹஸ்பண்டோட நிலைமை என்னன்னு உங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு தெரியும். நிறையா சூழ்நிலைகள் இருக்குது. கணவர்கள் வந்து எவ்வளவோ பேர் வந்து பெண்களை வந்து வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்கிற இந்த காலத்துலையும் நாங்கள் ரெண்டாயிரம் பேர் இங்கே வந்து உட்காந்துருக்கோம். அப்போ எங்கள் குடும்பத்தில் எங்களுக்கு டைவர்ஸ் வர அளவுக்கு கூட பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் நாங்கள் இந்த போராட்டத்தில் எதுக்கு உட்காந்துருக்கோம்னா, அவங்கள்ட்ட இருந்து கடைசி காலத்தில் எங்களுக்கு கௌரவமான ஒரு பென்ஷன் வேணும். அந்த பென்ஷனுக்கு நாங்கள் என்ன செய்யணும், போராடணும். போராட்ட களத்தில் இருக்கணுன்றதுக்காக அங்கங்கே ரூமு பிடிச்சி ஒரு மிகவும் கஷ்டமான சூழ்நிலையில் இந்த இடத்துல வந்து உட்காந்துருக்கோம். ஆறு நாட்களாக உட்காந்துருக்கோம். தயவு செய்து எங்களுக்கு இந்த ஜிஓ கொடுக்காம ஆறு நாள் இல்லை அறுபது நாள் ஆனாலும் சரி இந்த இடத்த விட்டு நாங்கள் நகலவே மாட்டோம். அது நீங்கள் எங்களை கொண்டு போய் எங்கே அடைச்சாலும் சரி, என்ன சித்திரவதைக்கு ஆளானாலும் சரி, நாங்கள் இந்த போராட்டத்தை கைவிட மாட்டோம், கைவிட மாட்டோம். மாண்புமிகு முதல்வர் அவர்கள் உடனே எங்களுக்கு இந்த ஓய்வூதிய திட்டத்தில் இணைத்து உடனே ஜிஓ வழங்குவதற்கு ஆலோசனை செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இன்னைக்கு ஆறு நாளாக இந்த போராட்ட களத்தில் நாங்கள் உட்காந்து நாங்கள் இவ்வளோ தூரம் நாங்கள் வந்து உங்களுடைய உங்களுக்கு அந்த அளவுக்கு நாங்கள் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறோம். எங்களுடைய த மாநில தலைவரும் சரி, மாநில அதிகாரிகளும் சரி, உங்ககிட்ட வந்து ஒரு அகிம்சை முறையில் ஒரு நல்ல ஒரு அணுகுமுறையில் எங்களுடைய நாங்கள் வந்து அரசாங்கம் செய்யக்கூடிய அனைத்து அடிப்படை நலத்திட்டங்களையும் நாங்கள் பொதுமக்களுக்கு கொண்டு போய் நாங்கள் எந்த அளவுக்கு செய்கிறோன்னு ஐயா உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் எங்களை ஏன் நீங்கள் திரும்பி பார்க்கல, எங்களுக்கு ஏன் எதுவுமே செய்யலை, நாங்கள் என்ன பாவம் செஞ்சோம்? எங்களுக்கு ரொம்ப மனசு வருத்தமாக இருக்குது ஐயா. நாங்கள் வந்ததுலேருந்து இந்த நாள் வரைக்கும் நாங்கள் எங்கே போய் தங்குறது? க எங்களை அரெஸ்ட் பண்ணி கூட்டும் போனால் மறுபடியும் விடும்போது நாங்கள் எங்கே போய் தங்குறது? நாங்கள் அந்த அளவுக்கு நாங்கள் எல்லாருமே சிரமப்படுறோம். லேடிஸுங்க அவ்வளோ கஷ்டப்படுறோம் நாங்கள். இருந்தாலும் எங்களை நீங்கள் கொஞ்சம் தயவு செஞ்சு எங்களுடைய கோரிக்கையை ஏற்று எங்களுக்கு ஒரு நல்ல முடிவு நீங்கள் செய்யணும்னு சொல்லி நாங்கள் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம்.